நமது அண்ணன் அலங்கார வடிவில் திருவண்ணாமலை மலையவே கொண்டு வந்து அமைத்திருக்கின்ற அண்ணன் ஜேபி அவர்கள் அந்த உரையாடலை சின்ன சொப்பனமாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். தற்போது ஏவி ஒளிபரப்பப்படும்.
அண்ணா, அந்த தென் மாவட்டத்தில் சொல்லியிருந்தேன் எல்லாருக்கும். கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், அன்பு சகோதரிகள், உங்கள் அனைவரையும் நான் பேர் சொல்ல மறக்கவில்லை. இருந்தாலும் நெருக்கடி நேரம் கடந்து போவதின் காரணத்தினால் உஷாராணி வடசென்னை மேற்கு, காஞ்சி தமிழனி செங்கை தெற்கு, கனல்விழி காஞ்சி மையம், மேனகாதேவி காஞ்சி வடக்கு, தெய்வானை மேற்கு வடக்கு, இளையநிலா ராணிப்பேட்டை கிழக்கு, இளமதி புதுக்கோட்டை வடக்கு, தேவகி கன்னியாகுமரி மேற்கு, சுடர்மொழி மதுரை வடக்கு, திபுல்டா தூத்துக்குடி தெற்கு, தமிழ் ஓவியா திருவாரூர் வடக்கு, வேல் பழனி அம்மாள் கள்ளக்குறிச்சி வடக்கு, பிரியதர்சினி விருதுநகர் மேற்கு, தா ஜெயந்தி முன்னாள் மாவட்ட செயலாளர் தருமபுரி, மா நிலா முன்னாள் மாவட்ட செயலாளர் kovai, திருமொழி முன்னாள் மாவட்ட செயலாளர் சிவகங்கை. அண்ணா இதெல்லாம் முடிச்சுட்டா சொல்லிடுறேன் பிளீஸ்ண்ணா. எல்சி ராணி மாவட்ட செயலாளர், சக்தி ஆற்காடு தமிழ்மங்கை, வேலூர் மலர்கொடி, நாகராணி தமிழ்மொழி, அமுதமொழி, நித்யா, அழகம்மாள், அமுதா ஆலயம், ஜான்சிராணி, பி வள்ளி, அருள்செல்வி, செந்தமிழ் செல்வி, மஞ்சுளா, விக்டோரியா, மிட் முனியம்மாள், பாலாமணி, மஞ்சு, கல்பனா, செல்வம்மாள், பூவிழி, ராணி, சண்முகவல்லி, மகேஸ்வரி, வனரோஜா, வேளாங்கண்ணி, சரோஜா, லதா, பூங்கோதை, ஆனந்தி, காஞ்சி வேளாங்கண்ணி, செல்வராணி, பொன் திருமேனி, காஞ்சனா, பாரதி, பாரதி சரவணன், பத்மாவதி, மோத்தி லலிதா, செங்கை நூர்ஜகான், அனிதா, ரேகா ஸ்டாலின், புதுப்பா அன்னலட்சுமி, உங்கள் அனைவரையும் இந்த விசிக தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பெண் மாவட்ட செயலாளர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் பெருமையோடு கூறிக்கொள்ள நாங்கள் இங்கு ஆசைப்படுகின்றோம். ஆண்களை எழுத்து பெண்கள் அரசியல் இடம் அளிக்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று இந்த ஒரு துண்டு சீட்டை கொடுத்திருக்கிறார்கள். முடிச்சிடனா உங்கள் அனைவரையும் இந்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என்று மீண்டுமாய் ஒரு முறை கூறி நன்றியோடு கூட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாநாடுக்கு சிறப்பு சேர்த்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் விழாக்குழு சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில பொருளாளர் சுருக்கமாக மல்லியரசி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். விசிக தேர்தல் அங்கீகாரம் பெற்ற வெற்றி விழா மற்றும் மகளிர் தின கொண்டாட்டத்திற்கு வெற்றி சின்னம் ஆகிய பானை சின்னத்தில் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஆதலால் இந்த வெற்றி சின்னத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றி சின்னத்திற்கு படிக்கிறேன்.
கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. திருமாவளவன், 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 திருமாவளவன். யார் இந்த திருமாவளவன்? திருமாவளவன் வெறும் பெயரா? இல்லை, கோடிக்கணக்கான தொண்டர்களின் போர் முழக்கம் என்ற திருமாவளவன். தொல் திருமாவளவன் தலித் சமூக விடுதலையோடு, தமிழ் இன உரிமையோடு, சமூக சமத்துவத்தோடு தனது முழு வாழ்நாளையும் சமூக நீதிக்காக அர்ப்பணித்த பெயர்தான் இந்த திருமாவளவன். சாதி ஆதிக்கம், மதவெறி ஆதிக்கம், சமூக புறக்கணிப்பை எதிர்த்து தனது உழைப்பால் முன்னேறி ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடும் பெருமைமிகு மனிதர் இந்த திருமாவளவன். ஏன் இந்த வெற்றி விழா? எதற்கு இந்த வெற்றி விழா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. பானை சின்னத்தை விசிகாவுக்கான நிரந்தர சின்னமாக ஒதுக்கீடு செய்துள்ளது. இது மகத்தான சாதனையாகும். கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விசிகா சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய இரண்டு மக்களவை தொகுதிகளில் சுயேட்சை சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றதால் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு ஆணை 1968 விதி எண் 6A அடிப்படையில் இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த 1999ஆம் ஆண்டு முதன்முறையாக தேர்தல் அரசியலில் நுழைந்தது. இன்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவது இதுவே முதல் முறை. தேர்தல் அரசியல் களத்தில் 25 ஆண்டு காலமாக நடத்திய இடையறாத போராட்டத்தால் இந்த சாதனையை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நிகழ்த்தியுள்ளார். அவரது அளப்பரிய தியாகத்தையும் ஒப்பிட முடியாத சாதனையையும் பாராட்டி இந்த வெற்றி விழா ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம்.
விடுதலை சிறுத்தைகளை தடை செய்வதற்கு வழிவகுக்குமேயானால் இது ஒரு வரலாற்று பாய்ச்சலாக அமையும். இது மாபெரும் பாய்ச்சலாக அமையும்.
எழுச்சி தமிழர், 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 பாராளுமன்ற சிறுத்தை.
தமிழகத்தின் மிகப்பெரிய சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் வளருவார்கள். ஏனென்றால் அப்படித்தான் நாங்கள் மைல்கல் மைல்கல்லாக பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். தென்னகரம்பட்டிக்கு போகக்கூடாது என்றீர்கள், மீறினோம். மேலவளவுக்கு போகக்கூடாது என்றீர்கள், மீறினோம். மேலூரிலே பேரணிக்கு தடை விதித்தீர்கள், மீறினோம். சென்னையிலே பேரணி நடத்த தடை விதித்தீர்கள், மீறினோம். கடலூரிலே பேரணி நடத்தக்கூடாது என்று தடுத்தது மட்டுமல்ல, திருமாவளவன் கடலூர் மாவட்டத்திற்குள்ளேயே நுழையக்கூடாது என்று தடை விதித்தீர்கள். அதை தவிடுபொடியாக்கினோம். அதே கடலூரில் திருமாவளவன் எங்கள் செல்ல பிள்ளை என்று அங்கீகரிப்பதைப் போல 2.5 லட்சம் வாக்குகளை வாரி வழங்கினார்கள். ஆக அப்படியெல்லாம் அங்கீகாரம் பெற்றிருக்கிற இந்த கட்சி ஒவ்வொரு மைல் கல்லாக தடைகளை தவிடுபொடியாக்கிவிட்டுத்தான் வளர்ச்சியடைந்து வந்திருக்கிறோம்.
தலைவா நீ வந்தாய், தாய் போல வந்தாய், தடுமாறும் ஏழை நலம் வாழ வந்தாய். புதல்வா உன் பாதை பூக்காடு அல்ல, பல பாம்பு புற்றை களமாடி வென்றாய். ஆகாயம் கூட அடியோடு வீழும்.
Thirumavalavan, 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 Thirumavalavan.
யார் இந்த திருமாவளவன்? திருமாவளவன் வெறும் பெயரா? இல்லை, கோடிக்கணக்கான தொண்டர்களின் போர் முழக்கம் இந்த திருமாவளவன். தொல் திருமாவளவன் தலித் சமூக விடுதலையோடும் தமிழ் இன உரிமையோடும் சமூக சமத்துவத்தோடும் தனது முழு வாழ்நாளையும் சமூக நீதிக்காக அர்ப்பணித்த பெயர்தான் இந்த திருமாவளவன்.
தோழர்கள் எழுச்சி தமிழருக்கு வழிவிட்டு அமருமாறு
சாதி ஆதிக்கம், மதவெறி ஆதிக்கம், சமூக புறக்கணிப்பை எதிர்த்து தனது உழைப்பால் முன்னேறி ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடும் பெருமைமிகு மனிதர் என்று தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது.
வழிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பானை சின்னத்தை விசிகாவுக்கான நிரந்தர சின்னமாக ஒதுக்கீடு செய்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விசிகா சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய 2 மக்களவை தொகுதிகளில் சுயேட்சை சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றதால் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு ஆணை 1968 விதி எண் 6A அடிப்படையில் இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த 1999ஆம் ஆண்டு முதன்முறையாக தேர்தல் அரசியலில் நுழைந்தது. அந்த தேர்தலில் மூன்றாவது அணியை வழிநடத்திய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் சிதம்பரம், பெரம்பலூர் ஆகிய 2 இடங்களில் போட்டியிட்டது. ஆனால் இரண்டிலும் வெற்றி வாய்ப்பை இழந்தது. குறுகிய கால இடைவெளியில் சிதம்பரத்தில் சுமார் 2.25 லட்சம் வாக்குகளையும் பெரம்பலூரில் சுமார் 85,000 வாக்குகளையும் பெற்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் தமிழ்நாட்டில் 8 இடங்களிலும் புதுச்சேரியில் 2 இடங்களிலும் என மொத்தம் 10 இடங்களில் போட்டியிட்ட விசிக அந்த தேர்தலில் திமுகவின் சின்னமான உதயசூரியனில் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும் வெற்றி பெற்றார். அதன் மூலம் விசிக தனது முதல் தேர்தல் வெற்றியை ஈட்டி சட்டமன்றத்தில் அடியெடுத்து வைத்தது.
தம்பி, இந்த ஆங்கில நிக்கிறவங்க தயவு செய்து ஏறாதீங்க. லைட் ஆங்கில ஏறாத. பாரு, ஆடு கட்டுக்கு பாரு
2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியோடு கூட்டணி அமைத்து அக்கட்சியின் அம்பு சின்னத்தில் 8 இடங்களில் போட்டியிட்டது.
தம்பி. அந்த ஆடு ஆடி பாரு சொல்லு, சொல்லுங்க.
அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை இழந்தது.
2006ஆம் ஆண்டு அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் 9 இடங்களில் போட்டியிட்டது. அந்த தேர்தலில்தான் முதன் முதலாக சுயேட்சை சின்னமான மணி சின்னத்தில் போட்டியிட்டது. அவற்றில் காட்டுமன்னார் கோவில், மங்களூர் ஆகிய 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது விசிக. 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளில் சுயேட்சை சின்னமான நட்சத்திரம் சின்னத்தில் போட்டியிட்டது. அதில் 1 லட்சத்திற்கும் கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் சிதம்பரம் தொகுதியில் எழுச்சி தமிழர் வெற்றி பெற்றார். அதன் மூலம் விசிக நாடாளுமன்றத்தில் தனது கணக்கை துவங்கியது. 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் சுயேட்சை சின்னமான இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் 10 இடங்களில் போட்டியிட்டது. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் சுயேட்சை சின்னமான மோதிரம் சின்னத்தில் சிதம்பரம், திருவள்ளூர் தொகுதிகளில் போட்டியிட்டது. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணி அமைத்து 25 தொகுதிகளில் சுயேட்சை சின்னமான மோதிரம் சின்னத்தில் போட்டியிட்டது விசிக. 2019ஆம் ஆண்டு மீண்டும் திமுக கூட்டணியில் இடம்பெற்று சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்திலும் விழுப்புரம் தொகுதியில் திமுக சின்னமான உதய சூரியனிலும் போட்டியிட்டது. 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற போதிலும் ஒரு தொகுதியில் மட்டுமே விசிக சின்னத்தில் வென்றதால் மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அடுத்து வந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் 6 இடங்களில் சுயேட்சை சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டு 4 இடங்களில் வெற்றி பெற்றது. எனினும் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய 2 தொகுதிகளிலும் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வென்றதால் தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சி என்று அங்கீகரிக்கப்பட்டது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. 1947 இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு தேர்தல் நடைபெற ஆரம்பித்த 1952 கணக்கிட்டால் கடந்த 72 ஆண்டுகால தமிழ்நாட்டின் தேர்தல் அரசியல் வரலாற்றில் தலித் ஒருவரால் துவங்கப்பட்ட அரசியல் கட்சி ஒன்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவது இதுவே முதல் முறை. தேர்தல் அரசியல் களத்தில் நடத்திய அளப்பரிய தியாகத்தையும் ஒப்பிட முடியாத சாதனையையும் பாராட்டி இந்த வெற்றி விழா ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், பாராளுமன்றம், எழுச்சி தமிழர், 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 எழுச்சி தமிழர்,
கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். தத்துவார்த்த பாதையில் அழைத்துச் செல்லும் எங்கள் தலைமையோடு வாழ்நாள் முழுவதும் களமாடுவோம். சமூக விடுதலையை வென்றெடுப்போம். ஜெய் பீம்.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். தயவு செய்து தலைவர் பின்னாடி போறவங்க தயவு செய்து தொடர்ந்து மகளிர் விடுதலை இயக்கத்துடைய மாநில பொருளாளர் தோழர் மல்லியரசி அவர்கள் வாழ்த்துரை வழங்குகிறார்கள். தற்போது கௌதம புத்தர் சிலைக்கு எழுச்சி தமிழர்கள் மாலை அணிவித்து.